இன்றைய காலகட்டங்களில் இலங்கையில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிற விடயங்கள் கைதுகள் மற்றும் பிணைகள். இந்த வீடியோவில் நாங்கள் பிணை என்றா என்ன, எவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்படும், எவ்வாறான சந்தர்ப்பத்தில் நீதிமன்றங்களால் பிணை மறுக்கப்படும், பிணை தொடர்பான சட்ட ஏற்பாடுகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பிணைகள் தொடர்பாக பார்க்க முதலாவதாக கைது செய்யப்படுகின்ற ஒரு நபர் வந்து அவர் இறுதியாக குற்ற தீர்ப்பளிக்கப்படும் வரை நீண்ட நெடிய ஒரு நடபடி முறை காணப்படுகின்றது. பல்வேறு படிநிலைகள் காணப்படுகின்றது. இந்த பல்வேறு படிநிலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு காலப்பகுதி வந்து தேவையாக இருக்கும். சிறந்த முறையில் சரியான முறையில் வந்து விசாரணை செய்து அவர் குற்றவாளியா அல்லது நிரபராதியா என தீர்ப்பளிக்கப்படும் வரையில் நீண்ட நெடிய ஒரு நடபடி முறை, நீண்ட ஒரு ப்ரொசீஜர் வந்து காணப்படுது. உண்மையிலே இந்த நீண்ட காலப்பகுதிக்கும் சந்தேக நபராக கைது செய்யப்படுகின்ற ஒரு நபரை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக விளக்கமறியல் வைப்பதோ அல்லது அவரை ஒரு சிறைச்சாலையில் வைப்பதோ வந்து ஒரு பொருத்தமற்ற செயற்பாடாக காணப்படும். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், கைது செய்யப்படுகின்ற நபர்கள் அனைவருமே உண்மையான குற்றவாளிகள் அல்ல. சட்டமும் அவ்வாறு தான் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதாவது பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ட் என்ற ஒரு கோட்பாடு காணப்படுகின்றது. அந்த கோட்பாடு என்னத்தை சொல்லுது என்று சொல்லி சொன்னால், எந்த ஒரு நபரும் நீதிமன்றத்தால் முறையாக விசாரிக்கப்பட்டு அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் வரை அவர் நிரபராதி என ஊகிக்கப்பட வேண்டும், நிரபராதி என கருதப்பட வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு காணப்படுகின்றது. உண்மையில இந்த கோட்பாட்டின் அடிப்படையிலேயும் வந்து சந்தேக நபர்கள் நீதிமன்றத்திற்கு கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டதன் பிற்பாடு தற்காலிகமாக அவர்கள் வந்து பிணையிலே விடப்பட்டு அவர்கள் சமூகத்தோடு இணைய வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்து காணப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மீண்டும் வழக்கு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பார்கள் என்ற அடிப்படையில் வந்து அவர்களை தற்காலிகமாக நீதிமன்றிலிருந்து விடுவிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இந்த பிணை வழங்குகிற செயற்பாடு வந்து கருதப்படுது. இலங்கையினுடைய பிணை சட்டம், அதாவது இலங்கையினுடைய முப்பதாம் இலக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிணை சட்டமும் பிணை வழங்குவது ஒரு விதி எனவும் விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மாத்திரம்தான் பிணையை மறுக்க முடியும் எனவும் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலேயும் வந்து கைது செய்யப்படுகின்ற அநேகமான நபர்கள் அந்தந்த வழக்கிற்கு ஏற்றாற்போல வந்து பிணையிலே விடுவிக்கப்பட வேண்டும் என ஆவண செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக நாங்கள் ஏன் பிணை வழங்குறது முக்கியமானது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உண்மையில ஒரு குற்றவாளியாக இருக்கின்ற நபர் போலியான ஒரு குற்றச்சாட்டில் வந்து கைது செய்யப்பட்டால் அவர் தொடர்ச்சியாக அந்த வழக்கு விளங்கி தீர்ப்பளிக்கப்படும் வரையில வந்து அவர் ஒரு விளக்கமறியலில் இருப்பது அல்லது சிறைச்சாலையில் இருப்பது வந்து உண்மையில அவருடைய அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடு அல்லது அவருக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக கருதப்படும். இந்த அடிப்படையில சந்தேக நபராக கைது செய்யப்படுகின்ற நபர்கள் மீளவும் வந்து நீதிமன்றத்தால் நிபந்தனையின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டு அவர்கள் வந்து குறித்த வழக்குக்கு வந்து வழக்கு விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களை விடுவிக்க வேண்டிய தேவை வந்து காணப்படுகிறது. இந்த அடிப்படையிலையும் சந்தேக நபர்களை வந்து பிணையில விடுவிக்க வேண்டும் என்ற வாதம் வந்து மேலோங்கி இருக்குது. அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் எந்தெந்த நீதிமன்றங்களில் வந்து பிணை வழங்கப்படும் என்பது. உண்மையில பிணை என்பது ஒரு குற்றச்செயலோடு தொடர்புடைய ஒரு விடயமாக இருக்கிறதால ஆரம்பத்தில் வந்து நீதவான் நீதிமன்றத்தில் வந்து பிணையை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக மேல் நீதிமன்றத்தில் வந்து பிணையை பெற்றுக்கொள்ள முடியும். சில சந்தர்ப்பங்களில் வந்து அதி உச்ச ஏற்பாடு செய்யப்பட்ட குற்றங்களுக்காக அல்லது குற்றச்சம்பவங்களோடு தொடர்புடைய நபர்களுக்கு வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் வந்து பிணை வழங்கப்படுகிறது. இதை தவிர சிறிய குற்றங்களுக்கு, அதாவது வீதி போக்குவரத்து தொடர்பான விதிமீறல்கள் தொடர்பான சிறிய குற்றங்கள், அந்த வகையான சிறிய குற்றங்களுக்கு வந்து போலீஸ் நிலையத்திலேயும் வந்து நாங்கள் போலீஸ் பிணையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த வகையாக அடிப்படையில் நாங்கள் நான்கு விதமான போலீஸ் பிணை, நீதவான் நீதிமன்ற பிணை, மேல் நீதிமன்ற பிணை, மேன்முறையீட்டு நீதிமன்ற பிணை என நான்கு வகையான பிணைகளை வந்து இலங்கையில வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. உண்மையில ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டால் அவர் தரப்பு சட்டத்தரணிகள் வந்து நீதிமன்றத்தில் பிணை விண்ணப்பம் செய்வினர். அந்த பிணை விண்ணப்பத்தில் வந்து கௌரவ நீதிமன்றம் வந்து திருப்தி அடைகிற பட்சத்தில் குறித்த சந்தேக நபருக்கு வந்து பிணை வழங்கப்படும். நடைமுறையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பிணையில் எடுக்கிற செயற்பாடு, அதாவது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வந்து பிணையில நீதிமன்றத்தை விட்டு வெளியிலே எடுக்கின்ற செயற்பாடு அந்த வழக்கு தொடர்பான நடவடிக்கை முறையில வந்து மிகப்பெரிய ஒரு விடயமாக வந்து காணப்படுது. அந்த சந்தேக நபரோ அல்லது அவரை சார்ந்த உறவினர்களோ அவர் சார்ந்த நபர்களோ இந்த பிணையில் எடுக்கிற செயற்பாட்டுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் வழங்குவதை வந்து நாங்கள் நடைமுறையில வந்து காணக்கூடியதாக இருக்குது. அநேகமான குற்றங்கள் தொடர்பாக பிணை வழங்குகின்ற அதிகாரமானது நீதவான் நீதிமன்றத்துக்கு காணப்படுகின்றது. அதாவது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் என அழைக்கப்படுகின்ற நீதவான் நீதிமன்றத்துக்கு காணப்படுது. சில பாரிய குற்றங்கள் தொடர்பாக, உதாரணமாக கொலை குற்றம் தொடர்பாக அல்லது Poison Opiums and Dangerous Drugs Ordinance என அழைக்கப்படுகின்ற நஞ்சு அபின் மற்றும் அபாயகரமான ஊடகங்கள் கட்டளை சட்டத்தின் கீழே வருகின்ற சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிணை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து மேல் நீதிமன்றத்துக்கு காணப்படுது. அதாவது ஹைகோர்ட் என அழைக்கப்படுகின்ற மேல் நீதிமன்றத்துக்கு காணப்படுது. இதை தாண்டிய சில மிக முக்கிய குற்றங்கள் தொடர்பான பிணை வழங்குகிற அதிகாரம் வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம், கோர்ட் ஆஃப் அப்பீல் என அழைக்கப்படுகின்ற மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு காணப்படுகிறது. இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் என்பது இலங்கையில வந்து கொழும்புல மாத்திரம்தான் அமைந்திருக்குது. இப்போ இவ்வகையான குற்றச்சாட்டுகளில் சம்பந்தப்படுற நபர்கள் வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்படுற குற்றச்சாட்டுகளோட சம்பந்தப்படுற நபர்கள் கொழும்புல உள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தான் பிணை விண்ணப்பம் செய்து பிணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. அடுத்த மிக முக்கியமான விடயம் பிணை வழங்குற செயற்பாடுல நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருப்பது பிணை நிபந்தனைகள். அதாவது பிணை வழங்கப்படும் போது ஒரு நபரை சாதாரணமாக நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறி செல்ல வந்து நீதிமன்றங்கள் அனுமதிப்பதில்லை. மாறாக பிணை வழங்குகின்ற போது பல்வேறு பிணை நிபந்தனைகள் வந்து நீதிமன்றத்தால் வந்து விதிக்கப்படுகின்றது. உண்மையில வந்து அடிப்படையில் பார்க்கல பிணை பிணையில விடுகின்ற போது சில நபர்களை வந்து சொந்த பிணையில விடுவார்கள். அதாவது அந்த நபரே வந்து அவர் தனக்குரிய பிணையை நிறைவேற்றி செல்கின்ற சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படும். சொந்த பிணை என அழைப்பார்கள். அநேகமான வழக்குகளை வந்து ஆட்பிணை வந்து வழங்கப்படும். அதாவது குறித்த சந்தேக நபர் சார்பிலே ஏனைய நபர்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு கூடிய அறுபது வயதுக்கு குறைந்த ஏனைய நபர்கள் வந்து குறித்த நபரை பொறுப்பேற்று அவருக்கு பதிலாக வந்து தாங்கள் வந்து பிணை முறையை வந்து நிறைவேற்றி குறித்த நபரை பிணையில் எடுத்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுது. இந்த ஆட்பிணை என்பது ஒரு பெறுமதியை குறிப்பிட்டுத்தான் வழங்கப்படும். அதாவது இரண்டு லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு ஆட்பிணை, ஐந்து லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு ஆட்பிணை, பத்து லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு ஆட்பிணை என்கின்ற ரீதியிலே ஒரு பெறுமதி குறிப்பிட்டு வழங்கப்படும். உண்மையில வந்து பொதுமக்களுக்கு இந்த பிணையினுடைய பணம் தொடர்பாக மிகப்பெரிய சந்தேகம் ஒன்று இருக்குது. உடனடியாகவே நாங்கள் அந்த பணத்தை வந்து நீதிமன்றத்துக்கு செலுத்தணும் என்று சொல்லி, உண்மையில் அது அவ்வாறு கிடையாது. மாறாக அந்த சந்தேக நபர் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்காத சந்தர்ப்பத்தில் தான் குறித்த பண பெறுமதியை வந்து அவருக்காக பிணை வைத்த நபர்கள், பிணையாளிகள் வந்து நீதிமன்றத்துக்கு செலுத்த வேண்டிய தேவைப்பாடு, செலுத்த வேண்டிய நடைமுறை ஒன்று காணப்படுகின்றது. அடுத்தது பிணை நிபந்தனைகள் தொடர்பாக பார்க்கல சில வழக்குகளில் வந்து, அதாவது பாரிய குற்றச்சாட்டுகளுடன் சம்பந்தப்பட்ட வழக்குகள், மோசடி வழக்குகளில் வந்து இந்த பிணையாளிகள் வந்து தமது சொத்துக்களை உறுதிப்படுத்திய பிணையாளிகளாக இருக்க வேண்டும். அதாவது சில சந்தர்ப்பங்களில் வந்து பாரிய மோசடி வழக்குகளை, அரசாங்கத்துக்கு எதிரான அல்லது அரச பண விரயம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வந்து பிணையாளிகள் வந்து தமது சொத்துக்களை உறுதிப்படுத்த வேண்டும். தாங்கள் மூன்று மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியுடைய சொத்துக்களை வைத்திருக்கின்ற நபர்களாக காணப்பட வேண்டும், அல்லது ஐந்து மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியுடைய சொத்துக்களை வைத்திருக்கின்ற நபர்களாக காணப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு உறுதிப்படுத்தலை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்துத்தான் குறித்த சந்தேக நபரை பிணையில் எடுக்க முடியும் என்ற ஏற்பாடுகளும் வந்து நீதிமன்றத்தால் வந்து நிபந்தனைகளாக வந்து விதிக்கப்படுகின்றது. சில பாரிய குற்றச்சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் வந்து இலங்கையை விட்டு தப்பிச் செல்லாது இருப்பதற்காக அவர்களுடைய கடவுச்சீட்டை நீதிமன்றிலே பாரப்படுத்த வேண்டும், நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிபந்தனையும் வந்து பாரிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அநேகமான நீதிமன்றங்களால் தற்பொழுது வந்து விதிக்கப்படுகின்றது. மேலும் சில குற்றச்சாட்டுகளில் வந்து குற்றச்செயலோட சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தால் பிணையில விடுவிக்கப்படுற காலப்பகுதியில் அவர் வாராந்தமோ அல்லது இரு வாரங்களுக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ சம்பந்தப்பட்ட ஒரு போலீஸ் நிலையத்தில் சென்று கையொப்பமிட வேண்டும், அல்லது குறித்த நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் முன்னிலையில குறித்த தினத்தில் தொடர்ச்சியாக கையொப்பமிட வேண்டும் என்கின்ற நிபந்தனைகளும் வந்து நீதிமன்றங்களால பிணை தொடர்பான நிபந்தனைகளாக வந்து விதிக்கப்படுது. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இறுதியாக பார்க்க போற விடயம் என்னென்ன சந்தர்ப்பங்களில் வந்து நீதிமன்றங்களால் வந்து பிணைகள் மறுக்கப்படுதுன்னு சொல்லி பார்க்க போறோம். உண்மையில நீதிமன்றங்கள்ல என்னென்ன சந்தர்ப்பங்கள்ல பிணை மறுக்கப்படலாம் என்பது தொடர்பாக பிணை சட்டத்தினுடைய பிரிவு பதினான்கானது ஏற்பாடு செய்திருக்கின்றது. பிணை சட்டத்தினுடைய பிரிவு பதினான்கானது குறித்த குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் அவர் பிணையில விடுவிக்கப்பட்டால் மீண்டும் நீதிமன்றத்தினுடைய வழக்கு நடவடிக்கைகளுக்கு விசாரணைகளுக்கு வரமாட்டார் என ஊகித்தால் அவர் அவரை அவருக்கு பிணை வழங்க முடியாது, அவரது பிணை மறுக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இரண்டாவதாக, குறித்த குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் பிணையில விடுவிக்கப்பட்டால் அவர் குறித்த குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடைய சாட்சிகளை அல்லது பாதிக்கப்பட்ட நபர்களில் வந்து செல்வாக்கு செலுத்துவார் அல்லது அவர்களை அச்சுறுத்துவார் என்ற ஒரு சந்தேகம் அல்லது சூழ்நிலை வந்து நீதிமன்றத்திற்கு தென்பட்டால் குறித்த சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதை நீதிமன்றங்கள் மறுக்க முடியும். அடுத்த மூன்றாவது மிக முக்கிய காரணம், குறித்த ஒரு சந்தேக நபரை பிணையில விடுவித்தால் அது பொதுமக்கள் மத்தியில் ஒரு சமாதான குலைவை ஏற்படுத்தும் அல்லது பொதுமக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும் என நீதிமன்றம் ஊகித்தால் குறித்த நபருக்கு பிணை வழங்காது பிணையை மறுக்க முடியும். அடுத்த மிக முக்கிய ஒரு காரணம், குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட்டால் பிணை வழங்கப்பட்ட நபர் பிணை வழங்கப்பட்ட காலப்பகுதியில் இன்னொரு குற்றச்சம்பவத்தில் ஈடுபடுவார் அல்லது மீண்டும் ஒரு குற்றத்தில் ஈடுபடுவார் என்று நீதிமன்றம் வந்து ஊகித்தால் அதற்கான சந்தர்ப்பங்கள் இருந்தால் குறித்த நபருக்கு பிணை வழங்காது பிணை மறுக்கப்பட முடியும். அடுத்த காரணமாக குறித்த ஒரு சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட்டால் அவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது என்று சொல்லி நீதிமன்றம் ஊகித்தால் குறித்த நபருக்கு பிணை வழங்காது பிணை வந்து மறுக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. மேற்குறித்த இந்த வகையான காரணங்களுக்காக நீதிமன்றங்களால் பிணைகள் வந்து மறுக்கப்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வந்து காணப்படுகிறது. இறுதியாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம், கைது செய்யப்படுகின்ற அனைத்து நபர்களும் உண்மையிலே குற்றவாளிகள் அல்ல. மாறாக கைது செய்யப்படுகின்ற நபர்களில் வந்து அநேகமான நபர்கள் நிரபராதிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுது. இந்த அடிப்படையில் தான் இலங்கையினுடைய பிணை சட்டத்தினுடைய பிரிவு ரெண்டுல வந்து granting bail is a rule and rejection as an exceptional situation என வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதாவது உண்மையில வந்து பிணை வழங்க வேண்டியது வந்து ஒரு விதியாகவும் விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மாத்திரம்தான் பிணையை மறுக்க முடியும் எனவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. பிணை தொடர்பான ஏற்பாடுகள் அனைத்து வழக்குகளுக்கும் ஒரே மாதிரியாக இருப்பதல்ல. மாறாக ஒவ்வொரு வழக்கினுடைய சூழ்நிலைக்கேற்பவும் எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் வந்து அந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது என்ற அடிப்படையிலே வந்து வித்தியாசப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில இந்த சந்தர்ப்பங்களில் வந்து நாங்கள் அந்த குறித்த சந்தேக நபர் தொடர்பாக எந்த சட்டத்தரணி வந்து ஆஜராகி பிணை விண்ணப்பம் செய்கின்றாரோ அல்லது நீதிமன்றில் முன்னிலையாகின்றாரோ அவரோட தொடர்பு கொண்டு மேலதிக ஆலோசனைகளை வந்து நாங்கள் குறித்த சட்டத்தரணியிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில பிணை வழங்குறது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில் அதை வந்து குறிப்பிடலாம். தொடர்ந்து வருகின்ற வீடியோக்களை வந்து நான் அது தொடர்பான விளக்கத்தை உங்களுக்கு வழங்க முடியும். இந்த தளத்தில் பதிவு செய்யப்படுகின்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.